ஸோ வணக்கம், நான் உங்கள் Rg RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் 17/9/2025. ஸோ ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை நடக்கக்கூடிய சந்தை, மிக அருமையாக நடக்கும். ஸோ இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்துடலாம். ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க சந்தைக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த மாடே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள்.
ரெண்டு பேரும் இப்படி, ரெண்டு பேரும்
கண்ணுங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன கண்ணு இதுங்க? கிர்ருங்க.
கிர்ரு கிர்ரு நாலு காலக்கண்ணு
மொத்த காளை கண்டாண்ணா பட்டை கண்டா? ஸோ நாலுமே பார்த்தீங்கன்னா காளை கண்ணு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கிர்ரு கண்ணுங்க சூப்பராக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. எங்கேந்திரா வருது இதெல்லாம்?
எல்லாம் மகாராஷ்டிரா கண்ணுங்க.
மகாராஷ்டிரா.
ஆமா.
ஸோ மகாராஷ்டிரா கண்ணுங்க பார்த்தீங்கன்னா சரியான துரு துரு துருன்னு இருக்குது பாருங்க. ஸோ மகாராஷ்டிரா சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. கண்ணுங்களே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க.
ஏ சம்பத்து, சம்பத்து, அவனையா
ஒரு கண்ணு எவ்வளோண்ணா சொல்லுது? ஒரு கண்ணு எவ்வளோ சொல்லுது?
ஒரு கண்ணு 27,000 ரூபா விலை சொல்லுதுண்ணா.
27.
4 கண்ணு இருக்குது.
ஓகேண்ணா, ஓகே. ஸோ ஒரு கன்று பார்த்தீங்கன்னா 27 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காருங்க. ஸோ 4 கன்று கொண்டு வந்திருக்காங்க, மகாராஷ்டிரா கண்ணுங்க. சொன்னதான் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. அப்படியே இப்போ தான் வண்டியிலேருந்து கொண்டு வந்து இறக்குறாங்க பாருங்கள். நல்லா அருமையான குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே HF குட்டிங்க, நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் குட்டிங்க. ஸோ இன்னும் ஒரு 3 குட்டி இருக்குது. நல்லா பல்லு வைக்காத குட்டிங்க தாங்க. ஸோ பாருங்கள், அப்படியே ஜோடி ஜோடியாக கொண்டு வந்திருக்காங்க, நல்லா அற்புதமாக. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா ஏறு மாடுங்க. ஸோ நாட்டு மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா வயசான மாடுங்க.
மாடு கேட்கும் போது
ஏ எந்த ஊர் மாடு இதா? எந்த ஊர்?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூர். பல்லு
பல்லு கடை.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
85 சொல்லுங்க.
ஸோ திருப்பத்தூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பல்லு வந்து சரி பல்லு வந்திருக்கு. ஸோ 85,000 சொல்லியிருக்காங்க ஜோடி. ஸோ நாட்டு மாடுங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ ஏறுக்காளை ஒரு ஜோடி.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா HF குட்டிங்க ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா அருமையான குட்டிங்க, பொட்டை குட்டிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு இந்த வாரம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள் ஒரு ஜோடி. அப்படியே எத்தனை மாதம் அப்படியே எவ்வளோ சொல்கிறாங்கன்ட்டு கேட்போம்.
மாத்திர மாட்டை விட்டு எனக்கு ஒன்று.
அண்ணா எந்த ஊர்ண்ணா இது குட்டிங்கெல்லாம்?
ஆ,
எந்த ஊர் குட்டிங்க? எந்த ஊர் மாடுங்க இதெல்லாம்?
இதெல்லாமா பெங்களூர், நாங்கள் பையூருங்க.
ஆ, பையூர். எத்தனை மாதம் குட்டிண்ணா இதெல்லாம்?
இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு குட்டி.
ஒரு வருஷம் குட்டி. ஸோ ஒரு வருட குட்டிங்க. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா பையூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளோ சொல்லுதுண்ணா குட்டி ஜோடி?
ஜோடியா 50.
ஆ, 50.
ஏ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பாருங்கள் HF குட்டியே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க. எப்படியும் ஒரு 5 குட்டி இருக்குது. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க. நல்லா தரமான குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் எந்த ஊர்ண்ணா இது குட்டிங்கெல்லாம்?
இதா 12 ரூபா.
ஓகே. எத்தனை குட்டிண்ணா?
காரிமலத்து பக்கம்.
எத்தனை குட்டிங்கண்ணா எத்தனை வந்து?
நான் இப்போ ஒரு 6 ஏற்றி வச்சு ஒன்று தான் கொடுத்துருக்குது, ஒன்று அஞ்சு.
ஒன்று கொடுத்துருக்கு. எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதுங்கெல்லாம்?
இதெல்லாம் வந்து 4 மாதம், 5 மாதம், 8 மாதத்துக்குள்ளே இருக்குது.
8 மாதத்துக்குள்ளே. ஒரு குட்டி எவ்வளோ சொல்லிங்க?
இது சின்னதுங்களாம் 26 27 சொல்லுது, பெருசெல்லாம் 35 33 சொல்லுது.
ஆ, நீங்கள் யாரானா இது மாதிரி குட்டிங்க கேட்டால் வாங்கி தரீங்களாண்ணா? அப்படி ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
888 34 72 802.
888 34 72 802. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வளர்ப்பு குட்டிங்க பார்த்தீங்கன்னா HF குட்டி நம்ம அண்ணன் வாங்கி தருவார். ஸோ அருமையான குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காரு பாருங்கள் இந்த வாரம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான வளர்ப்பு குட்டிங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 குட்டி கிட்ட கொண்டு வந்திருக்காங்க போல். எல்லாமே நல்லா HF குட்டிங்க தான், நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். அண்ணா இது எந்த ஊர் நான் குட்டிங்க?
ஆ, எல்லாம் பையூர்ப்பா.
எந்த ஊரில் வந்திருக்கு? பையூர். நீங்கள் எத்தனை வந்திருக்கீங்க?
நாங்கள் 12.
12. எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இது?
எல்லாம் 5 மாதம், 4 மாதம், 6 மாதம்.
5 மாதம்.
6 மாதம்லாம் இல்லை, ஒரு 5 மாதம் இருக்கும்.
ஒரு குட்டி இப்போ எப்படிண்ணா போகுது விலை?
ஒரு குட்டி வந்து இதெல்லாம் 22 ரூபாய்க்கு கேட்டால் கொடுக்கல.
ஆ,
இதெல்லாம் 25 ரூபா வரும். இது 20 ரூபா வரும். இது ரெண்டு.
நீங்கள் யாரானா இது மாதிரி குட்டி கேட்டால் வாங்கி தரீங்களா?
ஆ,
ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொன்னால்.
80 12 50 24 55.
80 12 50 24 55. பையூர். நீங்கள் சொல்ல பையூருங்க. ஸோ நம்ம பையூர் சைடில் பார்த்தீங்கன்னா யாரான கிடாரிங்க எங்கே இருந்தாலும் நம்ம அண்ணன் வாங்கி தருவார். இவங்க ஒரு 12 குட்டி கிட்ட HF குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான குட்டிங்க. ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா 25,000, சரி 22,000 அப்படி விலை போகுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா அழகான பார்த்தீங்கன்னா ஒரு வளர்ப்பு குட்டிங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இன்றைக்கி ஒரப்பம் மாட்டு சந்தைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ இவர் எத்தனை கொண்டு வந்திருக்காருன்ட்டு நம்ம கேட்போம். விலை இவர் எவ்வளோ சொல்கிறாருன்ட்டு. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
காவேரிப்பேட்டை. நீங்கள் எத்தனை மாதம் குட்டி நல்லா கொண்டு வந்து
5 மாதம் 7 மாதம்
அப்படி கொண்டு வந்து நீங்கள் எத்தனை வந்துருக்கீங்க?
6.
6. ஸோ 6 குட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான குட்டிங்க, நல்லா HF குட்டிங்க தாங்க. நல்லா 5 மாதம், ஸோ 6 மாதம், 7 மாதம் குட்டிங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எல்லாமே வளர்ப்பு குட்டிங்க. இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா மயில கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி வண்டி மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஹைட்டும் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது. உடம்பு கூட நல்லா அட்டகாசமாக இருக்குங்க மாடு. ஸோ நல்லா மாடே நல்லா பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்து ஒரப்ப மாட்டு சந்தைக்கு எப்பவுமே எப்படியான ஒரு 5-6 ஜோடி கொண்டு வந்துடுவாங்க. ஸோ இந்த வாரம் ஓரளவுக்கு வந்திருக்கு. ஸோ ஒரு 3 ஜோடியாக கிட்ட வந்திருக்கு. ஸோ வியாபாரம் கட்டுப்படி ஆகலை, பேசுகிறாங்க. ஸோ நல்லா அட்டகாசமாக இருக்குங்க மாடு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு எப்படியும் சரியாக வந்திருக்குங்க மாடு. ஸோ இதெல்லாம் சென மாடுங்க, நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்கள். ஸோ அப்படியே புதுப்பேட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பயங்கரமாக இருக்குது பாருங்கள். நல்லா 2 மாடு கொண்டு வந்திருக்காங்க, நல்லா சென மாடு. பல்லுண்ணா இது? பல்லு பல்லு 2 செனையாக இருக்குண்ணா?
மாப்பிள பல்லு ரெண்டு பல்லு மாப்பிள. ஏய் சரி, நான் வந்து சொல்லிக்கிறாங்க 2 மாதம்.
2 மாதம்.
ஆ
ஸோ 2 பல்லு கிடாரிங்க. ஸோ பார்த்தீங்கன்னா செனை 2 மாதம் சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
ஆ இது ஒன்று 37,000 சொல்லுங்கிறேன்.
ஒன்று எவ்வளோ சொல்லிக்குது? 37,000. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா 37,000 ரூபா சொல்லியிருக்காருங்க நம்ம அண்ணன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் சைட்லேருந்து தாங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா காளை, நல்லா வண்டி மாடு சிங்கிளாக கொண்டு வந்திருக்காங்க. உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹைட்டு கூட. அது பல்லு சரியாக போச்சுல்லண்ணா? பல்லு ஸோ பல்லெல்லாம் சரி வந்துருச்சுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 60,000 70,000 கிட்ட சொல்லுவாங்க. ஸோ ரேட் எதுவும் சொல்ல வேணான்னு சொல்லிட்டாங்க. சில வண்டி மாடுங்க, நல்லா பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே காளை மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க, நாட்டு மாடுங்க. சில வாணியம்பாடி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா சவள கலரில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த பல்லுண்ணா இது பல்லு எப்படிண்ணா?
4 6.
4 6.
ஸோ 4 பல்லு ஒன்று, 6 பல்லு ஒன்றுங்க. ஸோ ஜோடி எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
68.
68. எவ்வளோ வந்தால் தந்துடுவீங்க?
ஒரு 65.
65 வந்தால். ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
753 000 2414.
753 000 2414. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேவைப்படும் நபர் மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு கிடாரிங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே மேற்குத்தி சொல்லுவாங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான கிடாரிங்க ஒரு ஜோடி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா பல்லு எப்படியும் 2 பல்லு இருக்கும். சில ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க நல்லா மயில கலரில். சில ஜோடி பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு சொல்லியிருக்காங்க. ஸோ 65,000 ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க முன்ன. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எருமை கண்ணுங்க. நல்லா காளை கன்று, பொட்டை கண்ணெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா எருமை கண்ணுங்க. நல்லா அருமையான கண்ணுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அழகான கண்ணுங்க. அண்ணா இது எந்த ஊர்ண்ணா? அண்ணா எந்த ஊர்ண்ணா இது மாடுங்களா? இதெல்லாம் பையூர் மாடு. பையூர் இல்லை, பையூர் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை இருக்குது இதில் மொத்தம்? எத்தனை வந்துக்கிறீங்க?
எத்தனை 6க்கு 7க்குது.
7 இருக்குது. எத்தனை பொட்டை கன்று? பொட்டை இருக்குது.
ஒரே பொட்டக்கட்டை, மற்றெல்லாம் காளைங்க.
இதெல்லாம் காளை. ஒரு எருமை கன்று எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அதை 4000 ரூபாய்க்கு சொல்லின்னுக்கிறாங்க.
4000.
அவங்க 2.5 3 கேட்டுன்னு கிடக்குறாங்க.
ஸோ 2000 3000 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஒரு எருமை கன்று, ஒரே ஒரு பொட்டை கன்று, மற்றதெல்லாம் காளை எருமை கன்று கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ நல்ல தரமான ஒரு நாட்டு மாடுங்க. ஸோ உடம்பு பாருங்கள் சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு சந்தன காரியில் பார்த்தீங்கன்னா அருமையாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். சில கோபுரமெல்லாம் பாருங்கள் அட்டகாசமாக இருக்குது. நல்லா பயங்கரமாக இருக்குங்க உடம்பு.
எடுத்து அனுப்பிட்டுக்கிறேன் எங்கள் ஊருக்காருக்கெல்லாம்.
எங்கானப்பா அவர் அனுப்பிச்சிருப்பார். இது எந்த ஊர் மாடு?
மல்லானூர் கிருஷ்ணாபுரம்.
கிருஷ்ணாபுரம். ஓகே. பல்லுண்ணா
பல்லு சரி பல்லு.
சென்னை இருக்கா?
என்னமோ தெரியலப்பா.
நான் கிருஷ்ணாபுரம் சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. பல்லு சரி பல்லு ஆயிருக்கு. நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள் மாடு. சில நாட்டு மாடுங்க, பொட்டை மாடு.
அவனே கொஞ்சம் எடுத்து
எடுக்கிறேங்க. எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா?
75, 75.
75. Okay okay. So 75,000 சொல்லியிருக்காருங்க. இல்லை இங்கேயும் பார்த்தீங்கன்னா நல்லா கறவை மாடு கன்று மாடு கொண்டு வந்திருக்காங்க. கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று. இல்லை இது நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். பையன் தான் கொண்டு வந்திருக்கான். பல்லு எப்படி இது? பல்லு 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 சரியாக போச்சா? ஓகே. எவ்வளோ சொல்லிக்குது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? தெரியலையா? ஸோ எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரிலைங்க அவனுக்கு. ஸோ ஆனால் மடி பாருங்கள் எவ்வளோ பெரிய மடின்ட்டு. நல்லா மடியை பார்த்தீங்கன்னா நல்லா கீழே இருக்குங்க. நல்லா தரமாக இருக்குது மாடு. அதனால் HF மாடு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு 40 ரூபாய்க்கு உள்ளதாங்க. 40 இல்லாட்டி ஒரு 50 ரூபாய்க்குள்ளே. நல்லா அருமையான ஒரு செவலை கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு கொண்டு வந்திருக்காங்க. கறவை மாடு. என்ன மாடுண்ணா இது?
ஆ இதா இது சாய்வால்.
என்ன மாடு? ஆ சாய்வால். Okay okay. இது எந்த ஊர்ண்ணா மாடு?
இது ஆம்பூர்.
ஆம்பூர்லேருந்து கொண்டு வந்திருக்கீங்க. பல்லு எப்படிண்ணா?
பல்லு 6 பல்லாக இருக்குது.
6 பல்லு. எவ்வளோ பால் லிட்ரு ஒரு நாளைக்கு எவ்வளோ?
பால் 20 லிட்டரு காலையில் 10, சாயங்காலம் 10.
10. Okay okay. நீங்கள் இது மாதிரி மாடு யாரானு கேட்டாங்கன்னா வாங்கி தரீங்களா?
ஆ வாங்கி தர்றது தான்.
அது ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லணும்.
9585 23 7978 78.
9585 23 7978. ஓகே, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நல்லா அருமையான மாடு பாருங்கள். ஸோ கன்று பார்த்தீங்கன்னா காளை கன்று போட்டுருக்குங்க. ஸோ பால் பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் சொல்லியிருக்காங்க. காலையில் 10, சாயந்தரம் 10. ஸோ மடி பாருங்கள், சரியான மடிங்க. சில இதில் கன்று மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நல்லா அருமையான கன்று. ஸோ காளை கன்றுங்க. ஸோ மாடு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா நல்லா பால் குடிச்சுன்னு இருக்குது பாருங்கள் காலையிலேயே. நல்லா நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் மாடுங்க. நல்லா சூப்பரான மாடுங்க. நல்லா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மேற்குத்தி மாடு. நல்லா சூப்பராக வருங்க மாடுங்கள்லாம். இது பார்த்தீங்கன்னா அழகாக வரும். இந்த கன்று பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கே நல்லா அழகாக இருக்குங்க. இந்த வளர்ப்பு கன்று எல்லாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம செம்மறி ஆட்டு கிடாங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கெடா குட்டிங்க கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே ஒரு எத்தனை குட்டி இருக்குன்ட்டு நம்ம அவங்கக்கிட்டே கேட்டுருவோம். நான் இது எந்த ஊர்ண்ணா குட்டிங்கெல்லாம் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கு?
வரப்போம்.
வரப்போம். எத்தனை குட்டி நான் எத்தனை வந்திருக்கு? எத்தனை குட்டி எத்தனை வந்திருக்கீங்க?
9.
9. ஒரு குட்டி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஒரு குட்டி 6000, 7000, 8000.
பல்லு எப்படி? பல்லு இன்னும் போடலையா?
பல்லு 2 பல்லு, பல் போடல.
ஒரு குட்டி பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பல்லு. ஸோ இன்னும் பல்லு வைக்கல. ஒரு குட்டி 6000 அப்படி 7000 ரூபாய் கிட்ட சொல்லியிருக்காங்க.